வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Moong Dal Masala, அதாவது பச்சை பயிறு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, முக்கால் டீஸ்பூன் முழு ஜீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி, ஒரு கப்பு வேக வச்ச பச்சை பயிறு, அதாவது குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். தொண்ணூறு சதவீதம் வேக வச்சா போதும், ஃபுல்லாக வேக வைக்க வேண்டாம், குழையாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொண்ணூறு சதவீதம் வெந்த பச்சை பயிறு ஒரு கப் தேவைப்படும். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா சூடானதும் பெருங்காய பொடியையும் முழு ஜீரகத்தையும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்க போகிறோம். அது நல்லா சாஃப்டாகி இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து கூட ஒரு அரை நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இருந்ததுலேயே அதையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அதில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா வற்றி நல்லா சேர்ந்து வரணும். அதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி எண்ணெயும் மேலாப்பில் தெளிய ஆரம்பிச்சிருக்கும். இனிமேல் நீங்கள் மறுபடி மீடியம்லேருந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்துருச்சு. ஆனால் அந்த தக்காளியிலேருந்து வந்த ஈரம் மட்டும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால இந்த ஈரம் வத்துறதுக்காக கூட ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் இதை திறந்து மூடி இல்லாமல் திறந்து வச்சு வதக்கிக்க போகிறேன். ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நல்லா காஞ்சி ஈரம் வற்றி இந்த மாதிரி நல்லா சுருள ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு பத்து செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது ஒரு கொதி வரட்டும். ஏன்னா அந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறது. திருப்பி அதை அப்படியே சேர்த்தோம்னா ரொம்ப கட்டியாக இறுக்கமாக இருக்கும். அதனால ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அது கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பச்சை பயிர் மசாலாவை போட்டு கூட ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே தொண்ணூறு சதவீதம் தான் வேக வச்சிருக்கோம், மிச்சம் பத்து சதவீதம் அது வெந்துடும். அதே நேரம் அது எல்லா மசாலா கூட நல்லா கலக்கிறதுக்கும் அது ஒரு சான்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த ஒரு பத்து பர்சன்ட் வேக விடாமல் வச்சு இப்போ அதை வேக வைக்கிறோம். ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு வச்சுட்டிங்கன்னா அந்த பச்சை பயிர் வந்து எல்லா மசாலாவோட ஃப்ளேவர்லாம் நல்லா இழுத்துக்கும், எல்லாம் நல்லா கலந்து இந்த மாதிரி சேர்ந்து வந்துடும். சப்பாத்திக்கு ரொட்டிக்குன்னா இதே மாதிரி வச்சா போதும். உங்களுக்கு இதை விட இன்னும் ஈரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கீறி வச்சிருந்த பச்சை மிளகா, பொடியாக நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா பச்சை பயிர் மசாலா தயார். இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.